விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கோவையில் இதனை தெரிவித்த அவர், சிலர் பிரிந்து சென்றதால் தான் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்கு கிடைத்திருப்பதாகவும் திமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் ஆறு சதவீத வாக்கு குறைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் வெவ்வேறு விதத்தில் மக்கள் வாக்களிப்பதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, தேசிய கட்சியுடன் கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் திமுக வாக்கு இன்னும் குறைந்திருக்கும் என்றும் தெரிவித்தார்.
சம பிரச்சாரம் செஞ்சுதான் தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல, அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது. எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க. அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என்றும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு குறித்தெல்லாம் பேச தேவையில்லை என்றார்.
ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா? ஏங்க நீ கேள்வி கேட்கலாமா? ஏங்க ரோட்ல போறவங்க வரவங்க ஒரு குழு அமைச்சா ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கணும்.
சார், அவங்க உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க சார்.
அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்னவா?
யார் வேணாலும் சந்திக்கலாம். அது என்ன குழு என்னன்னு உங்களுக்கு தயவு செய்து நிருபர்கள் பார்த்து யாரா இருக்குது எந்த கேள்வி கேட்க வேண்டாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.